உலகம் எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ.
டிங்கிரி டிங்கால மீனாட்சி டிங்கிரி டிங்கால, உலகம் போகிற போக்க பாரு தங்கமே தில்லாலே. அதிகமாக படித்து படித்து மூளை கலங்கி போச்சு, அதிகமாக படித்து படித்து மூளை கலங்கி போச்சு. அணக்குண்டத்தான் போட்டதால அழிஞ்சு போகலாச்சு. அடியே பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சில போல் தங்க மனதை தவிக்க விட்டாலே. அதே மாதிரி நாடு எப்படி இருக்கு?
நாசமாக போச்சு.
என்ன ஒரு பாட்டு படிக்கிறதா?
படிச்சிருங்க.
நல்ல பாட்டா படிங்க.
நல்வாழ்த்து நான் சொல்வேன், நல்வாழ்த்து நான் சொல்வேன், நல்லபடி வாழ்கவென்று. கல்யாண கோயிலிலே கணவன் ஒரு தெய்வம் அம்மா, நான் போடுவது பொன்தாலி, தாலி ஒரு பொன்வேலி. வேதனை தட்டாதே, வேதனையை வாங்காதே, மாடப்புறாவிலும் சோடி புறா உண்டு, சோடியை பிரித்த பின் வாழும் புறாவில்லை.
ரொம்ப வேதனை படுவது பாவம்.
இதுதான் மனம்.
ஆ.
மாப்பிள்ளையை வெறுத்தாலும் வாசப்படி தாண்டாதே, வாசப்படி.
50 ரூபா. உருளைக்கிழங்கு 50 ரூபா.
மாப்பிள்ளையை வெறுத்தாலும் வாசப்படி தாண்டாதே, நான் கோபம் கொண்டு உதைத்தாலும் கொண்டவனை மறக்காதே. யாரிடம் தவறில்லை, யாரிடம் குறையில்லை, வாழ்வது ஒரு முறை, வாழ்ந்திடும் பல முறை.
பிரசாந்த் சேர்ந்தார்.
வா வா வா.
வாழ்த்துங்கள் தலைமுறை.
ஓகே, ரொம்ப பெருசாக போயிடக்கூடாது.